தூத்துக்குடி மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆயிரம் ரூபாய் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பினை தூத்துக்குடியில் உள்ள நியாய விலைக்கடையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி, மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தனர். தமிழக அரசு சார்பில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு மற்றும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்த நிலையில் இன்று சென்னையில் முதலமைச்சர் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட போல்பேட்டை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் நியாய விலைக்கடையில் அரிசி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபாய் மற்றும் அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேஷ்டி, சேலை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செல்வநாயகபுரம் பகுதியில் உள்ள நியாய விலைக்கடையில் பார்வையிட்ட மேயர் ஜெகன் பெரியசாமி அங்குள்ள மக்களுக்கு பொங்கல் தொகுப்பினை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர் ஜாக்லின் ஜெயா தெய்வேந்திரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் சுமார் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.